நெல்லை மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் சுகுமார் பங்கேற்பு. நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் திருத்த முறை குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஆட்சியர் சுகுமார் பேசினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் துறை, மாநகராட்சி கமிஷனர் மோனிகா ராணா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அனிதா, நெல்லை வருவாய் கோட்டாட்சியர் பிரியா, சேரன் மகாதேவி கோட்டாட்சியர் சிந்து, தேர்தல் தாசில்தார் முருகன், சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், உதவி அலுவலர்கள், திமுக மாவட்ட வக்கீல் அணி அமைப்பாளர் செல்வ சூடாமணி, நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக வக்கீல் சுப்பிரமணி, அதிமுக ஜெயலலிதா பேரவை துணைச் செயலாளர் சிவன்பாபு, தேமுதிக மாவட்ட துணைச் செயலாளர் ஆனந்தமணி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.